இங்கே உற்பத்தியாளனும் விற்பனையாளனும் ஒரே ஆளாக இருப்பது தமிழ்நாட்டில். நான் வேளாண்குடி மகன், நான் கரும்பை விளைய வைப்பேன், நான் தான் உற்பத்தியாளன். ஆனால் விற்பனையாளன் நான் இல்லை. நான் நெல்லை விளைய வைப்பேன், விற்பனையாளன் நான் இல்லை. கத்தரிக்காய் தக்காளி விளைய வைக்கிற நான் விற்பனையாளன் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு அரசில் உற்பத்தியாளனும் விற்பனையாளனும் ஒரே ஆளாக இருக்கிற ஒரு துறை சாராயத்துறை, டாஸ்மார்க் துறை. அவனே தொழிற்சாலை வச்சிருக்கான், அவனே காய்ச்சறான், அவனே விற்கிறான். தாண்டா உலகத்துல கொடுமை. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுத்த ஒரு ஆட்சியை உலக வரலாற்றில் நீங்க எழுதி வச்சுக்கணும் பொன்னாட்ல. எங்களுக்கு பின்னாடி வருகிற தலைமுறை எழுதும், கள்ளச்சாராயம் குடிச்சு. நான் கூட சொன்னேன், சாகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா சனி ஏதாவது விஷம் விஷத்தை குடிக்காத, சாராயத்தை குடிச்சு செத்துப்போ. அது ஒரு தூக்குல தொங்குனாரு. அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத. இல்லை யாராவது நடிகை வந்தா பார்க்க போய் கூட்டத்துல போய் நெறி செத்துப்போ, அப்போவாவது 10-10 லட்சம் கொடுப்பான். ஒண்ணு குடிச்சுச்சா இல்ல நடிக்கிறவனா கூத்தாடிய பார்க்க போயிச்சா, ரெண்டுல ஒண்ணுச்சா. நாட்டு பாதுகாப்புக்கு ராணுவத்தெல்லாம் போய் செத்துறாத, 10 பைசா தர மாட்டான். ராணுவ வீரன் அவனா ராணுவ வீரனா? இந்த நாட்டு விடுதலைக்கு தூக்குல தொங்குனவன் எங்க புதைக்கப்பட்டிருக்கான்னு தெரியாது. ஆனா இவங்க உலக புகழ்பெற்ற கடற்கரையில 2-2 ஏக்கர்ல படுத்திருக்காங்க சென்னையில. ஏய், இவங்க எல்லாம் மாறி ஒரு கேடுகட்ட கூட்டம். இந்த பாருங்க, எந்த வயசுல இப்ப வந்திருக்காரு பத்தியில. இளமை இருக்கும்போது இந்த வீணா போன பயல்களுக்கெல்லாம் உழைச்சிட்டு, ஆதியில் நான் திமுகவில் இருந்தேன். சரிதான் சரிதான். அப்ப துரோகத்தில் முதல் துரோகம் நீங்க ஆரம்பிச்சதுதான். அடுத்து அதை விட கடைசி அப்ப இங்க வந்து வீதியில நிக்கிறப்பல. முதலே சரி பண்ணியிருந்தா நானும் என் தம்பி வீதிக்கு வந்திருக்க மாட்டான். புரியுதா? அது சேகுவாரா இருக்கான்ல, சேகுவாரா உட்கார்ந்து நண்பர்களோட அரசியல் பேசிட்டு இருக்காப்ல. சேகுவாரா படிச்சுக்கிட்டு இருக்கான், மருத்துவரா படிச்சுக்கிட்டு இருக்கான் டாக்டருக்கு. நண்பர்களோட அரசியல் பேசிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து, இவங்களோட எல்லாம் சேராத, நோ பாலிடிக்ஸ், இவங்களோட எல்லாம் சேர்ந்து அரசியல் பேசக்கூடாது, படிக்கிற வேலையை பார். அவங்க அப்பா சேகுவாரா. நானும் என் நண்பர்களும் அரசியல் பேசுவது போல நீயும் நண்பர்களும் பேசி இருந்தால் நான் அரசியல் பேச வேண்டிய நிலைமை வந்திருக்காது, நான் படிக்கிற வேலையை பார்த்திருப்பேன். இதான் இப்ப எங்க ஐயாட்ட கேட்க வேண்டியது இருக்கு. அவரை மட்டும் காட்டல, எல்லாரும் தான். சும்மா அவர் என்னன்னா அவரு பெரிய குற்றவாளி மாதிரி எல்லாரும் தான், நானும் தான், இவரும் தான், எல்லாரும் சேர்ந்து கொள்ளிக்கட்டையை வச்சு தலையை சொரிஞ்சுட்டா ஒரு 25-30 வருஷம். இப்ப கீழே ஓடும்போது எல்லாம் புண்ணா போச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. 20 அம்ச கோரிக்கை.
இப்ப எவன் காதுல விழ போகுது? ஒண்ணும் கிடையாது. இப்ப ஓட்டு ஒண்ணு இருந்துச்சு எங்களுக்கு, அதையும் எஸ்ஐஆர்னு கிளப்பிட்டான். ஆமா, ஒவ்வொரு தொகுதியிலும் போய் கேட்டா 80,000 ஓட்டு இல்ல, 36,000 இல்ல, 26,000 இல்லைன்னு. அதுல எங்க குடும்பத்துல பல பேர் எங்க தம்பிகளுக்கெல்லாம் உயிரோட இருக்கும்போது செத்துட்டான்னு அவன் போட்டான். அவன் வந்தது செத்தவர்களை இறந்தவர்களை பட்டியல இருந்து நீக்க, உயிரோட இருக்கிறவங்க செத்தவர்களை செத்துட்டான். டேய் ஏன்டா இப்படி செத்து போனவுக்கு ஐயோ ஐயோ. அது எப்படி எப்படின்னு சொல்லுங்க. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை உங்கள் ஸ்டாலின் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எவன் குறை சொல்லுவான்? குறைய தவிர வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு? அங்க என்ன இருக்கு சொல்லுங்க. ஏங்க அது என்னங்க, தேர்தல் வரும்போது விடுபட்ட பெண்களுக்கு 36 லட்சம் பேருக்கு மறுபடி 36 லட்சம் பேர் விடுபட்டதை நேத்தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன்னா 2 மாசத்துல தேர்தல். மடிக்கணினி மாணவர்களுக்கு எப்போ? பிப்ரவரியில. ஏன் மார்ச்ல தேர்தல்? தேர்தல் வரும்போது ஒரு பாசம் வரும் பாருங்க. எங்க ஊர்ல சாவுக்கு வரும்போது எங்க ஆத்தா மூலையில உட்காந்து சும்மா உட்காந்து அப்படியே இருக்கும். இந்த பாவி மனுஷன் இப்படி விட்டு போயிட்டாப்புலையே, இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கறதுன்னு தெரியலையே அப்படின்னு. இந்த ஊருக்காரன் அந்த பேருந்து நிலையத்துல இறங்கி அங்க இருந்து அழுவான் பாருங்க. யாய ராசா, நாங்கெல்லாம் இவங்க நமக்கு ரொம்ப பெரிய சொந்தம் இருக்குடா, பயங்கரமா அழுகிறாங்கடா நாங்க நினைப்போம். அப்ப படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகு, ஏ அப்படி கதறி உருள்றாங்களேன்னு. அவன் தான் திமுக இந்த பயலுக பயங்கரமா அழுவான். எப்ப அழுவான்? சாவுக்கு. எப்ப அழுவான்? தேர்தலுக்கு. ஏன் அந்த மடிக்கணிய பிப்ரவரி கொடுக்கறது போன வருஷம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் மறந்துட்டீங்கன்னா அப்ப கொடுத்தா தானே இது திமுக ஐயா ஸ்டாலின் கொடுத்தது ஓட்ட அங்க போடணும். உதயசூரியனுக்கு போடு, அவங்க வீட்டுக்கு விடியும், நாட்டுக்கு விடியுமா? பேச்சாதானுங்க. எத்தனை காலத்துக்கு அந்த தவறை செய்யறது சொல்லுங்க, எத்தனை காலத்துக்கு?
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திமுக கட்சியை பயங்கரமா விமர்சிச்சு பேசியிருக்காரு. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம் நிவாரண உதவி கொடுத்ததை குறிப்பிட்டு பேசின சீமான் அவர்கள், இனிமேல் யாருக்காவது சாவணும் அப்படின்னு தோணுச்சுன்னா விஷம் குடிச்சு சாக வேணாம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தனா 10 லட்சம் கிடைக்கும், நடிகனை பார்க்க போய் கூட்டத்துல போய் செத்தனா 10 லட்சம் கிடைக்கும். இப்படித்தான் இந்த ஆட்சியானது நடந்து வந்துட்டு இருக்கு. மற்ற எல்லா விஷயங்களையுமே உற்பத்தி பண்றது ஒரு ஆளு, விற்கிறது ஒரு ஆளா இருக்கும்போது சாராயத்தை மட்டும் அரசே உற்பத்தி பண்ணுது, அரசே விற்பனை பண்ணுது அப்படின்ற சூழல் தான் தற்போது தமிழகத்துல நடந்து வந்துட்டு இருக்கு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. குறை மட்டும்தான் இருக்கு, குறைய மட்டும்தான் சொல்ல முடியுது அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள், தேர்தல் வர்றதுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலைமையில மகளிர் உரிமை தொகையில விடுபட்டவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்றது வாக்க குறி வச்சு நடக்கக்கூடிய ஒரு செயலா தான் இருக்கு. இதே போல மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டமும் கூட இந்த தேர்தல் வர்ற சமயத்துல கரெக்டா கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது கடந்த ஆண்டு கொடுக்க முடியல ஆனா இந்த ஆண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா தங்களை வந்து மக்களுக்கு ஞாபகப்படுத்தி ஓட்டை வாங்குறதுக்கான ஒரு வேலையை தான் தற்போது திமுக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கதா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திமுகவை பயங்கரமா விமர்சிச்சு பேசியிருக்காரு.